அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளுக்கு சீமான் போட்டு இருக்கக்கூடிய அதிரடி உத்தரவு இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய தூண் தான் காளியம்மாள் அப்படின்றத நம்ம யாராலையுமே மறுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையே என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர் படை அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சிக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காளியம்மாள் சொன்னால் செய்யறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு காளியம்மாளுக்கு எப்படி கட்சிக்குள்ளே ஒரு ஆளுமை பெருகுச்சு அப்படின்னா ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் காளியம்மாள் மட்டும்தான் சீமானோட ஒரு நெருங்கிய தங்கையாகவும் அதற்கு பிறகு கட்சிக்கு ஒரு களங்கம் அப்படின்னா உடனடியாக அதை தொடச்சே தீரணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. இதனாலேயே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய முகமாக காளியம்மாள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் சமீப காலமாக காளியம்மாள் குறித்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கட்சியிலிருந்து விலகிட்டாங்க. சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. காளியம்மாள் எப்போ வேணா கட்சியிலிருந்து விலகிடுவாங்க அல்லது விஜயோட கட்சியில கூட இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளோட எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, காளியம்மாள் எப்போதுமே என்னோட அன்பான தங்கை தான் அப்படின்றத தெரிவிச்சிருந்தார். இதற்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் காளியம்மாளுக்கு சீமான் ஒரு சிறப்பு உத்தரவும் போட்டிருக்காரு. அதாவது 26 தேர்தல் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பும் அவங்க தர வேண்டாம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயங்களை நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா அந்த கட்சியோட ஆலோசிச்சுட்டு பேசினா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை கூட ஒரு ட்விட்டரில் பதிவு போடுறதாக இருந்தால் கூட ஒரு அரசு அதிகாரியை திட்டுற மாதிரியோ அல்லது யாரையாவது எச்சரிக்கிற மாதிரிலாம் எந்த ஒரு தகவலுமே போடக்கூடாது அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு சீமான். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை ஏற்று நடக்கிறவங்க மட்டும் கட்சியில் இருந்தால் போதும் அப்படின்றத ரொம்பவே திட்டவட்டமாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளுக்குமே பதிகிற மாதிரி தான் தற்போது செய்திகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. காளியம்மாள் விஜயோட கட்சியில் இணைந்துட்டாங்களா அப்படின்னு நெறியாளர் கேட்ட கேள்விக்கு கூட பார்த்தீங்கன்னா சீமான் ரொம்ப அழுத்தமாக என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறதை விட்டுட்டோம், இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறதை விட்டுட்டு அவதூறான கேள்வி கேட்கறதை விட்டுட்டு ஒழுங்கான ஊடகவியலாளராக இருங்க அப்படின்றதான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அறிவுரையாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நபரை குறித்து வரக்கூடிய செய்திகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய முகமான காளியம்மாளை எதனால இப்படி டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க அப்படின்றதை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.